திராட்சப்பழத்தோட்ட ஊழியங்கள் கர்த்தரருளின ஊழியங்கள். திராட்சப்பழத்தோட்ட ஊழியங்கள் கர்த்தரருளின ஊழியங்கள். அவரில் நிலைத்திருந்து கனி கொடுப்போம், கர்த்தர் வாய்க்க செய்வார். அவரில் நிலைத்திருந்து கனி கொடுப்போம், கர்த்தர் வாய்க்க செய்வார். துதி உமக்கே, துதி உமக்கே, துதி உமக்கே என்றுமே என்றும். துதி உமக்கே, துதி உமக்கே, துதி உமக்கே என்றுமே என்றும். துதி உமக்கே என்றுமே என்றும். துதி உமக்கே என்றுமே.
சிறியவனை புழுதியிலிருந்தும் எளியவனை குப்பையிலிருந்தும் எடுத்து உயர்த்தி ராஜாக்களோடும் பிரபுக்களோடும் வந்திருக்க செய்கிற அருமை ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே இந்த சத்தத்தை கேட்கின்ற அனைத்து தேவனுடைய பிள்ளைகளுக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துகள். நீங்கள் கோடா கோடியை பெருகுவீர்களாக, உங்களுடைய பிள்ளைகள் கோடா கோடியை பெருகுவார்களாக என்று வாழ்த்துகின்றேன். பிரியத்துக்குரியவர்களே, பலவிதமான பாடுகள், பலவிதமான உபத்திரவங்கள், நெருக்கங்கள், இதன் மத்தியில் தான் நாம் ஒவ்வொரு நாளும் கடந்து போகின்றோம். கர்த்தர் ஒருவரே நமக்கு எல்லாவற்றுக்கும் எல்லாமுமாயிருந்து நம்மை தப்புவிக்கின்றவராக இருக்கின்றார். மிகுந்த பலனுக்கு ஏதுவான உங்கள் விசுவாசத்தை மாத்திரம் நீங்கள் விட்டு விடாதிருங்கள். ஒருபொழுதும் சத்துரு கொண்டு வருகிற சோதனைகளினாலே நீங்கள் பின்வாங்க வேண்டும் என்று சொல்லி நினையாதிருங்கள். நம்முடைய ஆண்டவரை விட்டு நாம் எங்கே போவோம்? அவர்தான் நமக்கு எல்லாவற்றுக்கும் எல்லாமுமாயிருக்கிறார். இன்றைக்கு கணக்கற்ற ஜனங்கள் பின்வாங்குகின்றவர்களாக, ஆண்டவரை விட்டு தூரம் போகின்றவர்களாக அவர்கள் இருக்கின்றார்கள். முள்ளில் மேல் முட்களுக்கு மத்தியில் விழுந்த அந்த விதைகள் வளர்ந்த பொழுது முட்களினாலே கிழிக்கப்பட்டது, கனி கொடுக்க முடியாமல் போனார்கள். இன்றைக்கு பலவிதமான ஜனங்கள் வியாதிகள் எனப்பட்ட முட்களினாலே, கடன் பாரங்கள் எனப்பட்ட முட்களினாலே, குடும்ப வாழ்க்கையில் காணப்படுற பிரச்சனைகள் எனப்பட்ட முட்களினாலே கிழிக்கப்படுகிறார்கள், கனி கொடுக்க முடியாமல் போய்விடுகின்றார்கள். எனக்கு தெரியும், நான் 30 வருடமாக ஆண்டவருக்கு ஊழியம் செய்து வருகிறேன். அதற்கும் அதிகமான காலத்திலிருந்து ஆவிக்குரிய உலகத்தையும் ஊழிய உலகத்தையும் நான் பார்த்து வருகிறேன். ஆண்டவருக்காக எழும்பியவர்கள், ஆசையோடு கூட எழும்பியவர்கள், நம்ம ஊர் லாங்குவேஜில் சொன்னால் மூக்கு முட்டை அவர்களுக்கு ஆசையாக இருந்தது. அந்த அளவுக்கு அவர்களுக்கு ஊழியம் செய்ய வேண்டும் என்ற ஆசையாக இருந்தது. ஆனால் எத்தனை பேர் நிலைத்திருந்தார்கள் என்று பார்க்கின்ற பொழுது, ஐயகோ, கொஞ்ச காலம் அவங்க இருந்தாங்க, கொஞ்ச காலம் ஊழியம் செய்தாங்க, கொஞ்ச காலம் ஓடினாங்க, கொஞ்ச காலம் ஆண்டவருக்காக எழும்பி பிரகாசித்தாங்க, அதுக்கு பிறகு காணாமல் போயிட்டாங்க. பல பிரச்சனைகள் அவர்கள் மீது மோதி அடித்த பொழுது அவர்களால் நிலை நிற்க முடியவில்லை, காணாமல் போனார்கள். பிரியத்துக்குரியவர்களே, கிருபைதான் நம்மை பாதுகாக்க வேண்டும். கடைசி வரைக்கும் கிறிஸ்துவுக்குள்ளாக நாம் நிலைத்து நிற்க வேண்டும். கடைசி வரைக்கும் நாம் கனி கொடுக்க வேண்டும். ஒரு காலம் ஆண்டவரை விட்டு நம்ம பின்வாங்கிடக்கூடாது என்கிற அந்த அடிப்படையிலே இந்த செய்தியை அடியார் எடுத்திருக்கின்றேன். இந்த செய்தி உங்களுக்கு நிச்சயமாக பிரயோஜனமாக இருக்கும் என்பதில் எனக்கு எந்த சந்தேகமும் இல்லை. பிரித்துக்குரியவர்களே, இந்த வாரம் எல்லாம், இந்த மாதம் எல்லாம் நமக்கு சிறப்பாக முடிய ஆண்டவர் உதவி செய்திருக்கின்றார். இந்த மார்ச் மாதம் முடிகிறது. நம்முடைய வாழ்க்கையின் அனைத்து தேவைகளையும் கர்த்தர் இந்த மாதத்தில் சந்திப்பதற்கு உண்மை உடையவராக இருந்தார். நம்மை நடத்துவதற்கு உண்மை உடையவராக இருந்தார். நமக்கு போதுமானவராக இருந்தார். ஒரு தகப்பனை போல அவருடைய தோளிலே வைத்து நம்மை தூக்கி சுமந்து வந்தார். அவருக்கு எப்படி நன்றி செலுத்துவது என்றே தெரியவில்லை. நம்முடைய ஊழியங்களில் பெரிய காரியங்களை செய்தார். அநேக புதிய ஜனங்களை அழைத்து கொண்டு வந்தார். தொலைக்காட்சி நிகழ்ச்சிகள் வளர்ந்து பெருகும்படியாக ஆண்டவர் உதவி செய்திருக்கின்றார். இப்படியாக பல நன்மைகளை கர்த்தர் நமக்கு செய்திருக்கிறார். அவருக்கு மகிமை உண்டாகட்டும். நேற்று தினத்தில் கூட நமது அடைக்கலான் குருவி முதியோர் இல்லத்தில் புதிதாக ஒரு ஐயா வந்து சேர்ந்திருக்காங்க. 1ஆம் தேதி இன்னொரு ஐயா வந்து சேர இருக்கிறாங்க, புக் பண்ணியிருக்கிறாங்க. இது ஒரு சரியான நேரம் என்று நினைக்கின்றேன். பல அடைக்கலான் குருவிகள் நமது முதியோர் இல்லத்தில் வந்து சேருவதற்கு இது ஒரு சரியான நேரம். ஏற்கனவே 85 வயதிலே ஒரு அம்மா வாழ்நாள் பரியந்தம் அவர்கள் ஊழியம் செய்து திருமணம் செய்யாமலேயே அவர்கள் இறுதி காலத்தில் இருக்கிறார்கள். அவர்கள் புக் செய்திருக்கிறாங்க. அவர்களும் 1ஆம் தேதி வராங்க. இப்படியாக பலர் இங்கே வந்து சேர்றாங்க. பல அடைக்கலான் குருவிகள். இது ஒரு ஆவிக்குரிய முதியோர் இல்லம். தினந்தோறும் இங்கே அவர்களுக்கான ஜபங்கள் ஏறெடுக்கப்படுகிறது. இங்கே தங்கியிருப்பவர்கள் பிறருக்கு மரியாதை கொடுப்பவர்களாக, நேசிப்பவர்களாக, அன்பு காண்பிப்பவர்களாக இருக்க வேண்டும் என்று அவர்களுக்கு அறிவுறுத்தப்படுகின்றது. ஞாயிற்றுக்கிழமை அவர்கள் ஆராதனைக்கு, ஆவிக்குரிய ஆராதனைக்கு அழைத்து கொண்டு செல்லப்படுகிறார்கள். 3 வேளையும் அவர்களுக்கு விதவிதமான உணவுகளை வழங்கி நாம் அவர்களை மகிழ்விக்கின்றோம். அவர்களுக்கு நல்ல போஷாக்கு கொடுக்க வேண்டும் என்று நாம் பாடுபடுகின்றோம். எவ்வளவோ தியாகங்களின் அடிப்படையில் இந்த அடைக்கலான் குருவி முதியோர் இல்லம் நடத்தப்படுகிறது. இன்னும் ஏராளமான இடங்கள் அங்கே இருக்கிறது. ஆவிக்குரிய முதியோர் இல்லம் வேண்டும் என்று விரும்புகிறவர்கள் நீங்கள் தாராளமாக இந்த முதியோர் இல்லத்தை தேடி வரலாம் என்கிற நல்ல செய்தி உண்டு. உங்கள் வீட்டில் முதியோர் இல்லாமல் இருக்கலாம். நம்ம நிகழ்ச்சியில் நீங்கள் தினமும் பார்க்கலாம். யார் முதியோர் இல்லத்தை தேடுகிறார்களோ ஆவிக்குரிய முதியோர் இல்லத்தை, அவர்களுக்கு நம்முடைய அடைக்கலான் குருவி முதியோர் இல்லத்தை நீங்கள் சொல்லுங்கள். அந்த மெயின் ரோட்டில் கடந்து தொடர்ந்து நமக்கு ஒரு 3 ஏக்கர் இடத்தை கொடுத்துருக்குறாங்க. 2-3 வருடங்களாக அது சும்மாவே இருக்கிறது. வாங்கினால அப்படியே கிடக்கிறது. அது சும்மா கிடப்பதற்கு பதிலாக அதில் அனாதை இல்லத்தை, அனாதை பிள்ளைகளின் இல்லத்தை ஆரம்பிக்கலாம் என்று யோசிக்கின்றோம். அது சாதாரணமான காரியம் அல்ல. ஆனால் அது கர்த்தர் நமக்கு தந்த தரிசனம். அவர்களை படிக்க வைப்பதற்காக ஒரு குட்டி ஸ்கூலை ஆரம்பிக்கணும்னு சொல்லி ஆசைப்படுகிறோம். நாட்கள் மிகவும் குறைவாக இருக்கிறது. பல லட்ச ரூபாய்கள் தேவை.
கர்த்தரால் ஏவப்பட்ட பிள்ளைகள், முக்கியமாக நமது நிகழ்ச்சிகளை தினந்தோறும் பார்க்கின்ற பிள்ளைகள் 10,000 10,000 ரூபாயாக கொடுத்து உதவலாம். கொடுக்க முடியவில்லை என்றால் நீங்கள் இந்த ஊழியத்திற்காக ஜெபிக்கலாம். அனாதை பிள்ளைகளின் இல்லத்தையும் ஸ்கூலையும் கர்த்தர் கட்டி எழுப்பும்படியாக நீங்கள் கர்த்தரிடத்தில் மன்றாடலாம் என்கிற நல்ல செய்தியை உங்களுக்கு அறிவிக்கும்படியாக நான் விரும்புகிறேன். பிரியத்துக்குரியவர்களே, தொடர்ந்து ஊழியத்திற்காக ஜெபியுங்கள். நாங்களும் உங்களுக்காக ஜெபிக்கின்றோம். பாருங்கள், நாளை நம்முடைய பிரயோஜனத்திற்காக யாத்திரையாகவும் 5வது அதிகாரம் 6ஆம் வசனம் முதல், யாத்திரையாகவும் 5ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம் முதல். அன்றியும் அந்நாளிலே பார்வோன் ஜனங்களின் ஆளோட்டிகளையும் அவர்கள் தலைவரையும் நோக்கி, செங்கல் வேலைக்கு நீங்கள் முன்போல இனி ஜனங்களுக்கு வைக்கோல் கொடுக்க வேண்டாம். அவர்கள் தாங்களே போய் தாங்களுக்கு வைக்கோல் கொள்ளட்டும், சேர்க்கட்டும். அவர்கள் முன் செய்து கொடுத்த கணக்கின்படியே செங்கல் செய்யும்படி சொல்லுங்கள். அதிலே நீங்கள் ஒன்று குறைக்க வேண்டாம். அவர்கள் சோம்பேறிகளாக இருக்கிறார்கள். அதனால் நாங்கள் போய் எங்கள் தேவனுக்கு பலியிடுவோம் என்று கூக்குரலிடுகிறார்கள். அந்த மனிதன் மேல் முன்னிலும் அதிக வேலையை சுமத்துங்கள். அதில் அவர்கள் கஷ்டப்படட்டும். வீண் வார்த்தைகளுக்கு அவர்கள் செவி கொடுக்க விடாதிருங்கள் என்று கட்டளையிட்டான். இந்த இடத்துல நம்ம பார்க்கும் பொழுது பயங்கரமான ஒரு பிசாசுடைய சூத்திரம், ஃபார்முலா ஆஃப் எனிமியை நமக்கு பார்க்குறோம். Formula of enemy is very very cruel. இரக்கமே காமிக்கக்கூடாது. 430 வருடங்களாக இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தில் அடிமைகளாக இருக்கிறாங்க. நீங்கள் அவங்களை அடிமைகளை பிடிச்சி வச்சிருந்தது போதும், நாங்கள் போய் எங்கள் ஆண்டவருக்கு ஆராதனை செய்யணும், விட்டுருங்கன்னு சொல்லி மோசேயும் ஆரோனும் அந்த நாட்டு ராஜாவாகிய பார்வோன்ட்ட போய் கேட்ட உடனே அவர் சொன்ன வார்த்தைகளை தான் அங்கே பார்க்குறோம். நீங்கள் போங்கன்னு மோசேயும் ஆரோனையும் விரட்டி விட்டுட்டு ஆளோட்டிகளின் தலைவர்களை கூப்பிட்டு தினந்தோறும் செங்கல் அறுத்து இந்த எகிப்திய ஜனங்களுக்காக பல நகரங்களை கட்டி கொடுத்து கொண்டிருந்த, இலவசமாய் கட்டி கொடுத்து கொண்டிருந்த அந்த இஸ்ரவேல் ஜனங்களை ஒடுக்க வேண்டும், கொடூரமாக ஒடுக்க வேண்டும் என்று பார்வோன் கட்டளையிடுகின்றான். எப்படி கட்டளையிடுகின்றான் பார்த்தீர்களா? செங்கல் சுடுவதற்கு மிக முக்கியமான தேவை வைக்கோல். அந்த வைக்கோலை போட்டு எரிக்க எரிக்க தான் அந்த மண் அது செங்கலாக மாறும். எவ்வளவுக்கு அதிகமாய் வைக்கோல்கள் போடுகிறார்களோ அவ்வளோ வேகமாக அந்த வேலைகள் முடியும். பிறகு அந்த செங்கலை அறுத்து அவர்கள் நகரங்களை கட்ட வேண்டும். இதுதான் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அடிமைகளாக இருந்த பொழுது அந்த நாட்டு மன்னன் கொடுத்திருந்த கட்டளை. சரியாக வேலை செய்யலைன்னா சவுக்கால அடிப்பாங்க. பெரியவர்கள் அப்படின்னு பார்க்க மாட்டாங்க, பெண்கள்னு பார்க்க மாட்டாங்க, சின்ன பிள்ளைன்னு பார்க்க மாட்டாங்க. வேலை செய் வேலை செய்யு அடிப்பாங்க.
மோசேயும் ஆரோனும் வாங்க எங்கள் ஜனங்களை விட்டுருங்க அப்படின்னு சொன்ன உடனே, ஓ அப்படியான்னு சொல்லிட்டு பார்வோன்னு சொல்லுகிறான், அவங்கள கொடுமைப்படுத்துங்க, இன்னும் அதிகமான வேலையை சுமத்துங்க, ஆனால் அந்த செங்கலை சுடுவதற்கு தேவை வைக்கோலை கொடுக்காதீங்க, அவங்களே அங்கங்கே போய் சம்பாதிக்கட்டும், எடுக்கட்டும், கஷ்டப்படட்டும். அப்போ தான் அவங்க நாங்கள் போகிறோம், நாங்கள் பலியிட போகிறோம், நாங்கள் கடவுளை தேடுவோம்னு சொல்லி சொல்ல மாட்டாங்க. அவங்கள கொடுமைப்படுத்துங்க, அவங்கள அடிங்கன்னு சொல்லி அந்த நாட்டு ராஜா ஒரு புது ஃபார்முலாவை அங்கே கொண்டு வந்தான் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். இவர்களுக்கு பலியிட வேண்டுங்கிற எண்ணமே வரக்கூடாது, ஆண்டவரின் மீது ஒரு ஆசையே வரக்கூடாது, ஜெபிக்கணுங்கிற எண்ணமே வரக்கூடாது. அதற்கு ஒரே ஒரு வழிதான், அவர்களுக்கு இன்னும் அதிகமான வேலையை சுமத்துங்கள், அவருடைய வாழ்க்கையை கசப்பாக்குங்கள், செங்கலை சுட சொல்லுங்கள், ஆனால் வைக்கோல் கொடுக்காதிருங்கள். எப்படிங்க முடியும்? நாளை என்னை ரொம்ப பாதித்தது இந்த அதிகாரங்களை நான் கடந்து வேகமாய் கடந்து போன பொழுது இந்த சம்பவம் என்னை அதிகமாய் பாதித்தது, என் மனதை பாதித்தது. இன்றைக்கு எத்தனையோ விசுவாச பிள்ளைகளுடைய வாழ்க்கை இப்படித்தான் இருக்கிறது. பார்வோன் பிசாசுக்கு ஒப்பானவனாக, சாத்தானுக்கு ஒப்பானவனாக இருக்கின்றான். அடிமைகளாக அங்கே கஷ்டப்பட்ட இஸ்ரவேலர்களுக்கு நாம் ஒப்புமையாக இருக்கிறோம். நாமும் இந்த உலகத்தில் பலவிதமான பாடுகளினால, உபத்திரவங்களினால, பிசாசினால கெட்டப்பட்டிருக்கிறோம். விடுதலை பெற்றுக்கொள்ளும்படியாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவண்டை நாம் வருகிறோம். மோசையாக ஆரோனாக நீங்கள் போகிற சர்ச்சுடைய பாஸ்டராக இருக்கலாம், இல்லைன்னா என்ன மாதிரி ஊழியக்காரர்களாக இருக்கலாம், தொலைக்காட்சியில் பேசுகிற நல்ல ஊழியக்காரர்களாக இருக்கலாம். இந்த செய்திகளை கேட்டு நீங்கள் ஆண்டவரண்டை வர வேண்டும், ஆண்டவருக்குள்ளே நிலைத்திருக்க வேண்டும், ஆண்டவருக்காக ஏதாவது செய்ய வேண்டும் என்று ஆர்வத்தோடு வருகிற பொழுது, ஆண்டவர் மீது அன்பு கொண்டு அவரை நோக்கி வர ஆரம்பிக்கிற பொழுது சாத்தான் பார்த்து, ஓ அப்படியா, நீ ஆண்டவருக்காக நீ போகிற, நீ ஊழியமாக செய்ய போற பாருன்னு சொல்லிட்டு செங்கலை சுடு, ஆனால் நான் வைக்கோலை தரமாட்டேன் என்று சொல்லி சொன்னது போல பல கடன் பாரங்கள் நமக்கு இருக்குது, பல வருமானமும் கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது. அப்போ நமக்கு அந்த வருமானங்களை வைத்து கடன்களை அடைக்கின்றோம், கொஞ்சம் வருமானங்களை வைத்து நம் பிள்ளைகளை படிக்க வைக்கின்றோம், நம்முடைய வீட்டுக்கு தேவையான ஜாமான்களை வாங்குகின்றோம், நம்முடைய பில்லெல்லாம் நம்ம கட்டுறோம், நம்ம அதை வச்சு தான் நம்ம வாழ்க்கையில் சாப்பிடுகின்றோம். அந்த வருமானத்தை முழுமையாக நிறுத்திவிடு. தேவனை தேடுகின்றவர்களுக்கு வருமானமே இருக்கக்கூடாது. அவருடைய தொழிலை நிறுத்திவிடு, அவருடைய வேலையை காலி பண்ணிவிடு. ஆனால் அவர்களுக்கு மேலும் மேலும் கடன் பாரங்களை அதிகரித்து கொண்டே இரு. மாதந்தோறும் அவர்கள் கட்ட வேண்டிய வட்டி தொகைகள் அதிகரித்து கொண்டே இருக்கட்டும், அவருடைய செலவினங்கள் அதிகரித்து கொண்டே போகட்டும் என்று சொல்லி சாத்தானானவன் இன்றைக்கு இந்த கொடூரமான ஃபார்முலாவை, பார்வோனுடைய அதே ஃபார்முலாவை இன்றைக்கும் கூட தேவனுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் அவன் கொண்டு வருவதை காண்கின்றோம்.
ஐயா, எங்களுக்கு வருமானமே இல்லை, ஆனால் எங்களுடைய செலவினங்கள் அதிகரித்து கொண்டே போகிறதே. நாங்கள் எப்படி எங்களுக்கு கடன்களை கட்டுவோம்? எப்படி பிள்ளைகளுக்கு மருத்துவ செலவினத்தை நாங்கள் சந்திப்போம்? எப்படி அவர்களை படிக்க வைப்போம்? எங்கள் பிள்ளைகள் எனக்கு அது தேவை இது தேவை என்று சொல்லுகிற பொழுது எப்படி நாங்கள் கொடுப்போம் என்று அங்கலாய்க்கின்ற எத்தனையோ பேர்களை நாம் காண்கின்றோம். செலவினங்கள் நாள்தோறும் சாத்தானாலே சுமத்தப்படுகின்றன. தேவையற்ற செலவினங்கள் ஒரு பக்கம் வருகின்றன. ஆக்சிடென்ட் ஆயிடுது. ஐயோ ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு அப்படின்னா வண்டி காலியாக போயிடும். அதில் சம்மந்தப்பட்ட மக்களுக்கு நிறைய நஷ்ட ஈடுகளை கொடுக்கணும். அங்கங்கே அலையணும், மன உளைச்சல், பண விரயங்கள். ஒரு ஐயா சென்னையில் நம்ம ஊழியத்துக்கு வருவாங்க. அப்போ அவங்க அடிக்கடி சொல்லுவாங்க, இந்த பழைய பேப்பர்கள் பழைய பொருட்களை அவங்க வண்டியில் போய் எடுத்துகிட்டு வருவாங்க. தொடர்ந்து 3 வண்டிகள், 3 ஆட்டோக்கள், பெரிய லோடு ஆட்டோக்கள் எல்லாம் விபத்தை சந்தித்தன, நொறுங்கி போயின. கஷ்டப்பட்டு வண்டியை வாங்குவாங்க, வண்டி ஓட்டிட்டு போனால் நொறுங்கி போயிடும். அதுக்கு பிறகு அந்த புது ஆட்டோ வாங்குறதுக்கு பணம் தேவை, இல்லைன்னா புது ஆட்டோ வாடகைக்கு எடுக்கணும். தேவையற்ற செலவினங்கள். 5 லட்சம் 10 லட்சம் வண்டியை வாங்கி போட்டால் அது அப்படியே ஆக்சிடென்ட்ல உருக்குலைஞ்சு போயிடும். அவங்களுக்கு வந்து அந்த ஆட்டோவே இருக்காது. அப்புறம் எங்கே போய் அவங்க பேப்பரை எடுத்துட்டு வர முடியும்? பேப்பரை வாடகை ஆட்டோவில் போய் எடுத்துட்டு வரணும். அதுக்கு தேவையற்ற செலவினங்கள், அதில் பல பிரச்சனைகள். என்ன பண்ணு எனக்கு தெரியலையா, பிஸ்னஸ் எப்படி பண்ணு எனக்கு தெரியல, எனக்கு வருமானமே இல்லையே, நான் எப்படி குடும்பத்தை நடத்துவேன், எப்படி லோன் வாங்கி வச்சிருக்கேன்னு அது எப்படி நான் கட்டுவேன், இஎம்ஐ கட்டுவேன்னு சொல்லி அவங்க அங்கலாய்ப்பாங்க. இது ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம். இன்றைக்கு தேவனுடைய பிள்ளைகளை இரக்கமில்லாதபடிக்கு சத்துருவானவன் அவன் அங்கே வஞ்சிக்கின்றான், அடிக்கின்றான், வருமானத்தை அடிக்கிறான். எங்கெல்லாம் நமக்கு வருமானம் வருமோ அதையெல்லாம் அவன் அடிக்கின்றான். அடித்து நம்முடைய செலவினங்களை அவன் அதிகரிக்கின்றான். தேவையற்ற மருத்துவ செலவினங்கள், தேவையற்ற கோர்ட்டு கேஸ் வழக்கு செலவினங்கள், பொல்லாத மனிதர்கள், ஈவுரக்கம் இல்லாதவர்கள், இதயமே இல்லாதபடி தேவனுடைய பிள்ளைகளுக்கு ஏமாத்தி பறிக்கிறாங்க. பொய் சொல்லி ஏமாத்தி காசை பறிச்சுக்கிறாங்க. கொஞ்சம் கூட ஈவுரக்கம் இல்லாத மனிதர்களை நான் கண்டிருக்கின்றேன். தேவனுடைய பிள்ளைகளை பயமுறுத்தி பணம் பறிக்கின்ற, இதயமே இல்லாதபடி ரத்தத்தை குடிக்கின்ற எத்தனையோ மனிதர்களை என்னுடைய வாழ்க்கையில் நான் சந்தித்திருக்கிறேன். என்னுடைய பிள்ளைகளை ஏமாத்துறோமே, அநியாயமாக அவங்ககிட்ட பணம் வாங்குறோமே, அப்படிலாம் அவங்களுக்கு ஒரு கொஞ்சம் கூட ஒரு மனசாட்சியோ கொஞ்சம் கூட தெய்வ பயமோ இல்லைன்னா மனித நேயமோ இல்லவே இல்லை. எனக்கு காசை வேணும்னு சொல்லிட்டு ஈவிரக்கம் இல்லாமல் பணத்தை குடிக்கின்ற வட்டிகள் வந்து அப்படி குடிக்குது, ரத்தத்தை குடிக்குது. இன்னும் எத்தனையோ மனிதர்கள் இப்படியாக தேவனுடைய பிள்ளைகளை பாடாய்ப்படுத்தி பணத்தை பிடுங்குகின்றார்கள். இப்படி பணம் போயிட்டே இருக்குது, ரெக்க கட்டி பறந்துகிட்டே இருக்குது, வருமானம் இல்லாமல் போகின்றது.
இதனால நிறைய தேவனுடைய பிள்ளைகள் இன்னைக்கு மன உளைச்சல்ல இருக்கிறாங்க. எப்படி ஒரு மாதம் பிறக்க போதே எப்படி நான் சந்திக்க போறேன், ஏப்ரல் மாதம் பிறக்க போதே எப்படி அதுக்கு காசு கொடுக்க போறேன், இதுக்கு எப்படி காசு கொடுக்க போறேன், 1ஆம் தேதி ஆனால் போதுங்க, அவ்வளோ பேர் வந்துடுவாங்க. இதுக்கு காசு, அதுக்கு காசு, பேப்பர் காசு, பால் காசு, வீட்டு வாடகை என்னாச்சு, எலக்ட்ரிசிட்டி என்னாச்சு, நெட்டு கனெக்ஷனுக்கு என்னாச்சு, பைக் வாங்கியிருந்தல இஎம்ஐ கட்டிட்டீங்களா, கார் வாங்கினல இஎம்ஐ கட்டிட்டீங்களா. ஒரு மாதம் பிறந்த உடனே பலவிதமான சவால்கள் காத்திருக்கின்றன. செங்கலை அறுத்து கொண்ட காசை கொண்டு வந்து கேட்டு, வருமானம் அவனுக்கு வருமானமே இருக்காதபடி பார்த்துக்க. சாத்தான் கொடூரமானவன், பிசாசானவன், மனிதர்களுக்கு இரக்கமே காண்பிப்பதில்லை, விசுவாசி பிள்ளைகளுக்கு இரக்கமே காண்பிப்பதில்லை, பயங்கரமாய் பாடாய்படுத்துகின்றான். இப்படி ஒரு சட்டம் வருது. ஆலோட்டிகள் சொன்னோன்னு அவங்க என்ன செய்யறாங்க பாருங்க. யாத்திரையாகமம் 5ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். அப்பொழுது வைக்கோலுக்கு பதிலாக தாளடிகளை சேர்க்கும்படி ஜனங்கள் எகிப்து தேசம் எங்கும் சிதறி போனார்கள். ஆலோட்டிகள் அவர்கள் நோக்கி, வைக்கோலில் இருந்த நாளில் செய்தபடியே உங்கள் வேலைகளை ஒவ்வொரு நாளும் செய்து முடியுங்கள் என்று சொல்லி அவர்களை துரிதப்படுத்தினார்கள். 14. பார்வோனுடைய ஆலோட்டிகள் இஸ்ரவேல் புத்திரர் மேல் வைத்த அவர்களுடைய தலைவர்களை நோக்கி, செங்கல் வேலையில் நீங்கள் முன் செய்தது போல நேற்றும் இன்றும் ஏன் செய்யவில்லை என்று கேட்டு அவர்களை அடித்தார்கள். வைக்கோலே கொடுக்கல, ஆனா அதே அளவு நீ செங்கல் செய்யணும்னு சொல்லி சொல்றாங்க. மக்கள் தேசமெங்கும் செதறி போய் கஷ்டப்பட்டு தாளடிகளை சேர்த்துட்டு வந்து இதை கொஞ்சம் கொஞ்சம் செங்கலை கஷ்டப்பட்டு அறுத்து கொடுக்குறாங்க. ஏன் நேற்றைய மாதிரி செய்யலை, ஏன் முந்தைய மாதிரி செய்யலைன்னு சொல்லி உங்களை அடித்தார்களாம். ஜனங்கள் ஓலமிட்டார்கள் என்று சொல்லி நான் காண்கிறோம். கொடூரமான ஒரு பாதையின் வழியாக இஸ்ரவேல் ஜனங்கள் கடந்து போனார்கள். ஈவிரக்கம் இல்லாத கடினமான மனிதர்கள் மத்தியிலே அவர்கள் அங்கே பலவிதமான துன்பங்களை சந்தித்தார்கள் என்று காண்கின்றோம். ஏன் வேலை செய்யல, ஏன் வேலை செய்யல, அடி அடின்னு அடிக்கிறாங்க. அந்த அடிகள் அவங்க மேல விழ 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 அது ஆண்டவரை அவர்கள் பக்கமாக நோக்கி பார்க்க வைத்திருக்கும். அவர்களுக்காக ஆண்டவர் வைராக்கியம் கொள்வதற்கு வழிவகுத்திருக்கும் என்பதுதான் இதில் மறைக்கப்பட்டிருக்கிற உண்மை. அவங்கள ரொம்ப கொடுமைப்படுத்துகிறோம், அடிக்கிறோம், அப்போ தான் அவங்க கடவுளை தேட மாட்டாங்கன்னு சொல்லி அந்த பார்வோனும் அந்த ஆலோட்டிகளின் தலைவர் நினைச்சிருப்பாங்க. ஆனால் அவன் மீது விழுந்த ஒவ்வொரு அடியும் ஆண்டவர் மேலே இருந்து பார்த்து, என் ஜனங்களையா நீ அடிக்கிறாய், என் பிள்ளைகளையா நீ அடிக்கிறாய் என்று சொல்லி அவர்களுக்காக ஆண்டவர் வைராக்கியம் கொண்டிருப்பார். இதான் மறைக்கப்பட்டிருக்கிற காரியம், மனிதர்களுடைய கண்களுக்கு தெரியாத ஒரு காரியம். உங்களை ஒவ்வொருவரும் கொடுமைப்படுத்த கொடுமைப்படுத்த, உங்களை ஒவ்வொருவரும் ஏமாற்றி உங்களிடத்தில் பணத்தை பிடுங்க பிடுங்க, ஒவ்வொருவரும் உங்களை ஏமாற்றி ஏமாற்றி உங்கள் வாழ்க்கையை நரகமாக்க நரகமாக்க, வாலிப மகனே, வாலிப மகளே, யார் உங்களை ஏமாற்றினாலும், யார் உங்களை கொடுமைப்படுத்தினாலும், வேலை பார்க்கிற இடத்துல உங்களை பார்வோனை போல முதலாளிகள் கொடுமைப்படுத்தினாலும், அதை செய் இதை செய் என்று சொல்லி கொடுமைப்படுத்தி கொஞ்சம் சம்பளத்தை கொடுத்து உங்களை நசுக்கினாலும், உங்களுக்கு பலவிதமான வேதனைகளை கொடுத்தாலும், நீங்கள் வேதனை படப்படப்பட ஆண்டவர் உங்களை பார்க்கின்றார், உங்களுக்காக வைராக்கியம் கொள்ளுகிறார். யார் உங்களை கொடுமைப்படுத்துகிறார்கள் அவர்கள் மீது ஆண்டவர் கோபம் கொள்ளுகின்றார். இவங்க தான் பவரை உங்கள்கிட்ட காமிக்கிறாங்க இல்லையா? நாங்கள் ஆளோட்டிகள், நாங்கள் பார்வோன், நாங்கள் தான் உங்களை ஆளுகை செய்கிறவங்கன்னு சொல்லி, நாங்கள் தான் வேலை கொடுத்துருக்குறோம், நாங்கள் தான் சம்பளம் கொடுக்குறோம்னு சொல்லி உங்களை நெறிக்கிறோம்ல. நான் தான் HOD, நான் தான் பெரிய தலைவர், நான் தான் இந்த இன்ஸ்டிடியூஷனில் பெரிய ஆள், உங்களை நெறிக்கிறாங்களா, அதை செய் இதை செய்யின்னு சொல்லி பாடாப்படுத்துகிறாங்களா? மண்டையில் அறிவு இருக்கா உனக்கு, இது கூட தெரியலையா, நீலாம் ஏன் வேலைக்கு வந்த வேலையை விட்டு போ போன்னு சொல்லி விரட்டுறாங்க இல்லையா? இதெல்லாம் ஆண்டவர் பார்ப்பார். பார்த்த உடனே என் பிள்ளையா நீ துன்பப்படுத்துகிறாய் என்று சொல்லி ஆண்டவர் அவர் மீது கோபம் கொள்ளுவார். உங்கள் மீது விழுகிற ஒவ்வொரு அடியும், உங்கள்கிட்ட இருந்து திருடப்படுகிற ஒவ்வொரு ரூபாய் பணமும் அது ஆண்டவராலே பார்க்கப்படுது. ஆண்டவருக்கு எதிரிகள் மேல அதிக கோபத்தை ஏற்படுத்துகிறது. உங்கள் வருமானத்தை அவர்கள் தடுக்க தடுக்க, உங்களுக்கு வர வேண்டிய பணத்தை கெடுக்க கெடுக்க, யார் அதற்கு பின்பை செயல்படுகிறார்களோ அவர்கள் மீது ஆண்டவருடைய கோபாக்கினை பற்றி எரிய ஆரம்பிக்கிறது. எகிப்திற்கு 430 வருஷமா ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனா இவர்கள் இஸ்ரவேல் ஜனங்கள் மீது என்றைக்கு கை வைத்தாங்களோ அன்றைக்கு அவர்கள் ஆண்டவருக்கு எதிரிகளாக மாறி போனார்கள். ஆண்டு கோபாக்கினை அவர்கள் மீது மிகுந்த சீக்கிரத்தில் பற்றி எரிய ஆரம்பித்தது என்று காண்கின்றோம். ஒருவன் உன்னை தொட்டால் அவனின் கண்ணின் மணியை தொடுகிறான் என்று சொல்லி ஆண்டவர் சொன்னார். ஒருவன் உன்னை தொட்டான் என் கண்ணின் மணியை கருவிழி அவன் தொடுகிறான் என்று ஆண்டவர் சொன்னார். கருவிழிங்கிறது தான் ஒரு மனிதனுக்கு முக்கியமானது. அப்படின்னா நாம தான் ஆண்டவருடைய கண்மணி மணிகளாக கருவிழிகளாக இருக்கிறோம். அந்த அளவுக்கு ஆண்டவருக்கு நீங்கள் விலையேற பெற்றவர்கள். இது சாத்தான் உங்களுக்கு தெரியவிடாதபடிக்கு மறைத்து விடுகிறான். நீங்கள் ஆண்டவருக்கு கருவெளியாய் இருக்கிறீர்கள், நீங்கள் ஆண்டவருக்கு கண்மணியாய் இருக்கிறீர்கள். அந்த அளவுக்கு உங்களை பொத்தி பொத்தி வைத்து ஆண்டவர் பாதுகாத்து வருகிறார். ஆனால் இந்த உலகத்து மனிதர்கள் துணிகரம் கொண்டு உங்களுக்கு விரோதமாய் எழும்புகிற பொழுது, உங்களை கொடுமைப்படுத்துகிற பொழுது, பொல்லாத ஆவிகள் மந்திரவாதிகள் உங்களை கொடுமைப்படுத்துகிற பொழுது, உங்க மேனேஜர், உங்க பாஸ், உங்களுக்கு தலைவராக இருக்கிறவங்க உங்களை பாடாய்ப்படுத்துகிற பொழுது கர்த்தர் பார்க்கின்றார், கொதித்து எழுகின்றார், கோபம் கொள்ளுகிறார். என் பிள்ளைகளையா நீங்கள் இப்படியாய் பாடாய்ப்படுத்துகிறீர்கள் என்று சொல்லி ஆண்டோட கோபம் அவர்கள் மீது பற்றி எரிகின்றது. பிரியத்துக்குரியவர்களே, நீங்கள் மறந்துவிடக் கூடாது, ஆண்டவர் பயங்கரமான காரியங்களை செய்கின்றவராக இருக்கின்றார். இங்கே இவர்கள் இப்படி அடிபட்டு மிதிப்பட ஆண்டவர் மேலிருந்து பார்க்கிறார், என் பிள்ளையா நீ இப்படி பாடாய்ப்படுத்துகிறாய் என்று சொல்லி மேலே இருந்து பார்த்தார் என்று நாம் காண்கின்றோம்.
இந்த நாளில் கூட ஒரு புதிய பாடத்தை நாம் காண்கிறோம். இன்னைக்கு நம்ம அடி வாங்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்ம பல பாடுகளை பட்டுக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு நிறைய பொல்லாத மனுஷன் நம்மளை பாடாப்படுத்திட்டு இருக்காங்க. இன்னைக்கு, நாளைக்கு அவங்க அதே அடியை வாங்குவாங்க. நாளைக்கு அதே பிரச்சனையை அவங்க சந்திப்பாங்க. அதே மாதிரி அவங்க ஒடுக்கப்படுவாங்க. அப்பந்தான் உங்களை ஒடுக்கியது எவ்வளவு தவறு என்று சொல்லி எல்லாருக்கும் தெரியும். கிறிஸ்தவர்களை ஒரு பொழுதும் ஒடுக்க முடியாது, நசுக்க முடியாது. விசுவாச பிள்ளைகளை ஒரு பொழுதும் அழிக்க முடியாது. எந்த அளவுக்கு சாத்தான் நம்மை ஒடுக்க நினைக்கிறானோ, பொல்லாத மனிதர்கள் ஒடுக்க நினைக்கிறாங்களோ, அந்த அளவிற்கு ஆண்டவர் நாம் பெருகும்படியாக செய்வார். பிரியத்துக்குரியவர்களை இயேசுவின் நாமத்தில் சொல்லும்படியாக விரும்புகிறேன். உங்களுக்கு சாத்தான் எந்த வருமானத்தை எல்லாம் நிறுத்தி வைத்தானோ, எப்படியெல்லாம் உங்களுக்கு ஃபைனான்சியல் நெருக்கடியை கொடுத்தானோ, அதெல்லாம் உடைத்து போட்டு உங்களுக்கு அதிக வருமானம் வரும்படியாக கர்த்தர் செய்ய போறார். இந்த அடிமைத்தனத்தை விட்டு விட்டு செங்கல் சுடுகிற வேலையிலிருந்து உங்களை வெளியே எடுத்து, எதிரிகளுக்கு சேவியம் பண்றத வேலையிலிருந்து வெளியே விடுத்து சொந்தமான கானான் தேசத்தை கர்த்தர் உங்களுக்கு தரப்போகிறார். இந்த ஏப்ரல் மாதத்திலே நீங்கள் பயந்து கொண்டிருக்கிறீர்கள், எப்படி நான் சந்திக்க போறேன், எப்படி நான் தேவைகள் சந்திக்கப்படும், எப்படி என் கடன்களை அடைப்பேன் என்று நீங்கள் கலங்கி கொண்டிருக்கிறீர்கள். கவலைப்படாதீங்க, உங்களை இந்த அடிமைத்தனத்திலிருந்து எல்லாவற்றிலிருந்து விடுவிப்பார். அந்த கடன் இந்த கடன் என்று எல்லா கடன்களையும் கர்த்தர் ஓய்த்து விடுவார். உங்களுக்கு ஏராளமான வருமானங்களை தருவார். இன்ப கானானுக்குள்ளே அழைத்து கொண்டு செல்லுவார். பாலும் தேனும் ஓடுகிற ஒரு தேசத்தை ஆண்டவர் நம்முடைய முற்பிதாக்களுக்கு கொடுத்தார். அதை போலவே உங்களுடைய வாழ்க்கையில எல்லாம் நிரம்பி வழியும்படியாக, ஓவர்ஃப்ளோ ஆகும்படியாக ஆண்டவர் செய்ய போகின்றார். அந்த நல்ல செய்தியை ஆண்டவர் அந்த நாளிலே நம்முடைய தாசனாகிய என் மூலமாக உங்களுக்கு ஒரு கொடுக்கின்றார். உங்களை இப்படியே ஒடுக்கினால் பயமுறுத்தி விடலாம் என்று சொல்லி சாத்தான் நினைக்கின்றான். உங்களை பின்வாங்க வைத்து விடலாம் என்று சொல்லி சாத்தான் நினைக்கிறான். நீங்க ஆண்டவரிடம் சொல்லுங்க, எத்தனை கஷ்டம் வந்தாலும் நான் உம்மை விட்டு போக மாட்டேயா, நான் பின் திரும்ப மாட்டேன், என் வாழ்க்கையில உமக்குள்ளாக நான் நிலைத்திருப்பேன் என்று சொல்லி நீங்கள் ஆண்டவருக்கு வாக்கு கொடுங்கள். எங்களுடைய வாக்கு கொடுப்பீர்கள் என்றால் நிச்சயமாக ஆண்டவர் நீங்கள் பின்வாங்காதபடிக்கு உங்களை பாதுகாப்பார். அது மாத்திரமல்ல, எதிரிகளுக்கு தண்டனையை கொண்டு வருவார், நியாய தீர்ப்பை அவர் கொண்டு வருவார் என்கிற நல்ல செய்தியை உங்களுக்கு நான் அறிவிக்கும்படியாக விரும்புகிறேன். யாரெல்லாம் உங்களை கொடுமைப்படுத்தினாங்களோ, யாரெல்லாம் உங்களை வேதனைப்படுத்தினாங்களோ, அவங்க தண்டனையை அனுபவிக்காம போகவே மாட்டாங்க. கர்த்தருடைய பிள்ளைகளை டிஸ்டர்ப் பண்ணவங்க சபிக்கப்படாமல் இருக்கவே மாட்டாங்க. யாரெல்லாம் தேவனுடைய பிள்ளைகளை தொடுறாங்களோ அவங்கள கர்த்தர் விட மாட்டார், நெருக்குவார். கர்த்தருடைய கரம் பயங்கரமாக அவர்கள் மேலே இருக்கும். அதே நேரத்தில் கர்த்தர் தன்னுடைய பிள்ளைகளை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார், சொந்தமாக எல்லாவற்றையும் தருவார். செலவினங்கள், கடன் பாரங்களை கர்த்தர் நீக்குவார். தேவையற்ற பிரச்சனைகள் வராதபடி கர்த்தர் பாதுகாப்பார். புதிய புதிய ஆசீர்வாதங்களை கொடுத்து உங்களை அவர் அதிக அளவில் சந்தோஷப்படுத்துவார் என்கிற நல்ல செய்தியை உங்களுக்கு நான் அறிவிக்கும்படியாக விரும்புகிறேன். எனவே சோர்ந்து போகாதீங்க. இன்னைக்கு ஒருவேளை சோர்ந்து போயிருப்பீங்கன்னா ஆண்டவரை, நான் சோர்ந்து போயிருந்தது உண்மைதான், ஆனால் இனி நான் சோர்ந்து போக மாட்டேன். நான் உற்சாகமாக உம்மை தேடுவேன். நான் உற்சாகமாக நான் சர்ச்சைக்கு போவேன், கூட்டங்களில் பங்கு பெறுவேன், நான் பைபிளை வாசிப்பேன், நான் உமக்கு முடிஞ்ச ஊழியத்தை செய்வேன். ஆண்டவரை, நான் நிலைத்திருப்பேன், நான் பின்வாங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி தீர்மானம் எடுங்க. ஆண்டவருடைய பெரிதான கிருபையினாலே 30 வருடமாக கிறிஸ்துவுக்குள்ளாக நிலைத்திருக்க ஆண்டவர் உதவி செய்திருக்கிறார். எவ்வளவோ பாடுகள், எவ்வளவோ பிரச்சனைகள், கஷ்டங்கள், நெருக்கங்கள், ஒவ்வொரு நாளையும் கடந்து போவது என்பது ஒரு கடலை தாண்டுவது போல எனக்கு இருக்கிறது. இருப்பினும் கூட அதன் மத்தியில் இன்றைக்கு வரைக்கும் கிறிஸ்துக்குள்ளாக நிலைத்திருக்க அவருடைய பணியை செய்ய கர்த்தர் உதவி செய்து வந்திருக்கிறார். நாம் அதிகமாய் பாடுகள் மத்தியில் கிறிஸ்துவுக்குள்ளாய் நிலைத்திருப்போம் என்றால் நம்மை அதிகமாக அவர் ஆசீர்வதிப்பார் என்பது சந்தேகமில்லை. உங்களுடைய ஆசீர்வாதங்களுக்காக நான் ஜெபிக்கட்டுமா? அப்பா பிதாவே, இந்த நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம், சோத்திரம் செலுத்துகிறோம். இந்நாளில் கூட அருமையான ஒரு சத்தியத்தை கேட்க ஆண்டவரே எங்களுக்கு உதவி செய்தீங்க. பின்வாங்கி விடாதபடி கடைசி வரைக்கும் நிலைத்திருக்க எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. சாத்தான் தேவனுடைய பிள்ளைகளை துன்பப்படுத்துகிறான். வைக்கோலை கொடுக்காதபடிக்கு செங்கலை சுடு, வருமானம் இல்லாதபடி கடனை கேட்டு வட்டியை கேட்டு என்று சொல்லி துன்பப்படுத்துகிறான் ஐயா. வேலை பார்க்கிற இடத்துல தேவனுடைய பிள்ளைகள் நெருக்கப்படுகிறார்கள். ஒருவேளை பலவிதமான வியாதிகளினால் தேவனுடைய பிள்ளைகள் உபத்திரவப்படுத்தப்படுகிறார்கள். தாங்க முடியாது அலறுகின்றார்கள். இந்த வேதனையை தாங்க முடியவில்லையே, இந்த வியாதியை தாங்க முடியவில்லையே, எவ்வளவு மருந்து கொடுத்தாலும் கேட்க மாட்டேங்குதே, எவ்வளோ ஹாஸ்பிட்டல் போனாலும் ஒன்றும் நடக்க மாட்டேங்குது என்று சொல்லி ஜனங்கள் கதறுகின்றார்கள். அப்பா, சாத்தான் சிரிக்கிறான். அப்பதான் அவன் கர்த்தரை விட்டு தூரம் போவான், அப்பதான் அவன் ஊழியத்தை விட்டு தூரம் போவான், அப்பதான் அவங்க ஜெபம் பண்ண மாட்டாங்க, அப்பதான் அவங்க வாழ்க்கையில எதுவுமே கர்த்தருக்காக செய்ய மாட்டாங்க. கொடுமைப்படுத்துவேன் கொடுமைப்படுத்துவேன் சொல்லி கொடுமைப்படுத்துகிறான். அநேக பொல்லாத ஆவிகள் கட்டவிழ்த்து விடப்பட்டு தேவனுடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக யுத்தம் செய்கின்றன. அநேக தேவனுடைய பிள்ளைகள் பின்வாங்கும்படியை போராடுகின்றன. கர்த்தாவே, நீங்க எழுந்தருளுங்க. ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு எனப்பட்ட எங்களுடைய முற்பிதாக்களுக்கு செய்த வாக்கு தத்தத்தை கர்த்தாவே நீங்க நினைத்தருளுங்க. பாலும் தேனும் ஓடுகிற இன்ப கானான் தேசத்தை எங்களுக்கு தருவேன் என்று வாக்கு பண்ணியிருக்கிறீங்க. கடன் இல்லாத வாழ்க்கையை, வியாதி இல்லாத வாழ்க்கையை, உபத்திரம் இல்லாத வாழ்க்கையை எங்களுக்கு தருவேன், இன்ப கானானை தருவேன் என்று வாக்கு பண்ணியிருக்கிறீங்க. அதற்காக நன்றி, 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 நன்றி அப்பா, நன்றி. உம்முடைய பலத்தினாலே எங்களை இடைக்கட்டும், உம்முடைய பலத்தினாலே எங்களை இடைக்கட்டும், உம்முடைய பலத்தினாலே எங்களை இடைக்கட்டும். ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளை நெருக்குகிற பார்வோனுடைய ஆண்டவரே நுகத்தடிகள் உடைந்து போகட்டும் ஐயா. என் தகப்பனே, என் தகப்பனே, ஓ வைக்கோலை தரமாட்ட செங்கலை சுடு என்று கொடுமைப்படுத்துகிற பொல்லாத மனிதர்களுடைய, பொல்லாத முதலாளிமார்களுடைய ஆண்டவரே வேலையில மேல் பொறுப்பில் இருக்கிறவர்களுடைய நுகத்தடிகள் உடைந்து போகட்டும் ஐயா. உடைய பிள்ளைகள் சுதந்திரமான சுயாதீனமான ஒரு வாழ்க்கை வாழ உதவி செய்யுங்க. வேதனை தாங்க முடியல, இந்த புண்ணுடைய வலியை வேதனை தாங்க முடியலன்னு கதறுகிற பிள்ளைகளை தொடுவீராக. ஆண்டவரே, வியாதி நிமித்தமாய் வந்திருக்கிற வேதனைகள் பலகீனங்கள் அப்படியே மறைவதாக இயேசுவின் நாமத்துல. பொல்லாத ஆவியை தேவனுடைய பிள்ளைகளை வியாதியை கொண்டு வந்தா நீ வாதிக்கின்றாய், உன்னை எச்சரிக்கிறேன். இயேசு உனக்கு விரோதமாய் வருவாராக, அவர் உன்னை சபித்து போடுவாராக.
ஆண்டவரே, ஆண்டவரே சோத்திரம் ஐயா. சோர்வுக்குள்ளாக கொண்டு வந்து இருக்கிற வியாதிகள், பலகீனங்கள், புண்கள், கட்டிகள், வீக்கங்கள், ஆண்டவர் வாமிட்டு, ஆண்டவர் தலை சுத்து கிறக்கம், ஆண்டவரே ஒரு மாதிரி தலை சுத்தி மயக்கம் எல்லாம் ஆண்டவர் நாமத்தில் அப்படியே மறைந்து போகட்டும் என்று சொல்லி கெஞ்சுகிறோம். தேவனுடைய கரம் ஒவ்வொருவரையும் தாங்குவதாக என்று சொல்லி கெஞ்சுகிறோம். ஆண்டவர் ஒவ்வொருவரையும் பலப்படுத்த வேண்டும் என்று சொல்லி கெஞ்சுகிறோம் ஐயா. ஆண்டவரை தோத்திரம். என்ன வியாதி இருந்தாலும் இப்ப என்ன வேதனை இருந்தாலும் இப்பொழுதே மறையணும். எவ்வளவு கடன் பாரம் இருந்தாலும் வட்டி இருந்தாலும் இப்பொழுதே மறையணும். வருகிற மாதத்துல போறதுக்குள்ளாக தகப்பனே அவர்களுக்கு பெரிய அதிசயங்களை செய்யணும். வருமானங்களை நீங்க வாசல திறந்தே ஆகணும். கடன் பாரங்களை நீக்கியே ஆகணும். வட்டிக்கு ஆண்டவரை கொடுக்கிற அந்த அவல நிலைமைகளை கர்த்தர் மாற்றி ஆகணும்ப்பா. ஆண்டவரே குடும்ப வாழ்க்கையில் இருப்பவர்களுக்காய், பிள்ளைகள் போதைக்கு அடிமை ஆயிடுச்சு, வேலைக்கு போக மாட்டேங்க, படிக்க மாட்டேங்குன்னு சொல்லி கண்ணீர் வடிக்கிற பெற்றோர்களுக்காக ஆண்டவரை தாத்தா பாட்டிமார்களுக்காக ஜெபிக்கிறோம். கண்ணீரை கண்டு வாலிப பிள்ளைகளை ரட்சித்து மொபைல் ஃபோன் அடிமைத்தனங்கள், பைப்புக்கு அடிமைத்தனத்திலிருந்து அவர்களை விடுவித்துக் கொள்ளுங்க. ஆண்டவர் வயதானவர்கள் கீழே விழுந்து விடாதபடி ரெண்டு கைகளால் ஏந்தி கொள்ளுங்க. நீண்ட காலமாய் திருமணமாகல, குழந்தை இல்லைங்கிறவர்களுக்கு அற்புதத்தை செய்து சந்தோஷப்படுத்துங்க. ஆண்டவர் உலகம் முழுக்க அத்தனை நாடுகளுக்காக, இந்திய நாட்டிற்காக ஜெபிக்கிறோம். முக்கியமாய் எர்த்கோய்க்கை சந்தித்திருக்கிற, இந்த பூமி அதிர்ச்சி சந்திச்சிருக்கிற தாய்லாந்துக்காக ஆண்டவர் பர்மா நாட்டுக்காக ஜெபிக்கிறோம். நீங்கள் காத்துக்கொள்ளுங்க ஏசப்பா. அப்படிப்பட்ட காரியங்கள் எங்கள் நாட்டிற்கு வந்து விடாதபடி காத்துக்கொள்ளுங்க. அனைத்து மக்களையும் ஆசீர்வதிங்க ஆண்டவரே. சோத்திரம் ஐயா. எங்களுடைய நாட்டில் இருக்கிற அத்தனை விசுவாச பிள்ளைகள், அத்தனை ஆலயங்கள், ஊழியக்காரர்கள், திருச்சபைகளுக்காக ஜெபிக்கிறோம். அனைவரையும் காத்துக்கொள்ளுங்க. நாசரேத்து திராட்சைப்பழ தோட்ட ஊழியங்களை நேசிக்கிற நாள்தோறும் நம்முடைய நிகழ்ச்சிகளை பார்க்கிற பிள்ளைகளை ஆசீர்வதிங்க ஆண்டவரே. ஆண்டவர் அடைக்கலான் குருவி இல்லத்தில் ஏராளமான இடங்கள் இருக்கிறது ராஜா. தங்க அநேக முதியோர்கள் அழைத்து கொண்டு வாருங்க. அனாதை பிள்ளைகளுக்கான இல்லம், அவர்களுக்கான ஸ்கூல் எனப்பட்ட மிகப்பெரிய உன்னதமான தரிசனம் நிறைவேற கர்த்தர் உதவி செய்யுங்க. இந்த கிருபை தாங்கட்டும். கர்த்தர் மகிமைப்படுங்க. இரட்சகர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவை கர்த்தரை சோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை சோத்திரி. என் ஆத்துமாவை கர்த்தரை சோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் ஒரு பொழுதும் மறவாதே. ஆமென். இந்த கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியுடைய அந்யோன்ய ஐக்கியமில்லாத பிரசன்னம் உங்கள் அனைவரோடும் இன்றைக்கு சதா காலங்களில் நிலைத்திருப்பதாக. லேலூயா. God bless you. Amen.